நத்தைச்சூரி மூலிகைங்க. இந்த நத்தைச்சூரி மூலிகையை வந்து நம் சித்தர்கள் வந்து இது எப்படி மாந்திரீகத்துக்கு பயன்படுத்தினாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இது பிரம்ம முகூர்த்தத்தில் காப்பு கட்டி இந்த மூலிகையை வேறாராமல் ஆணி வேறாராமல் எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம எந்த விஷயத்துக்கு எது வேணால் இருக்கலாம், நல்லது கெட்டது எதை வேணால் இருக்கலாம், என்ன நம்ம நினச்சி நடக்கணுன்ட்டு நம்ம வந்து சொல்கிறோமோ அது வந்து இந்த மூலிகை நடத்தி தரும், சரிங்களா? அதனால தான் இது பேர் சொன்னதை செய்யும் நத்தைச்சீரி. அதாவது நத்தைச்சீரி தான் இதனுடைய ஒரிஜினல் பெயர். காலப்போக்கில் நத்தைச்சூரியாக மாறிடுச்சு. அதேமாரி இந்த சாறு எடுத்து நத்தை மேலே விடும்போது நத்தை ஓடு உடையமானா உடையாது, நத்தை சீரும். ஆனால் இதில் வந்து சாறு எடுக்க முடியாது. சாறு எடுக்கிறது வைதிகாரங்களுக்கு மட்டுமே இது தெரிஞ்ச ஒரு ரகசியம். அது வந்து நான் வெளிப்படையாக சொல்ல முடியாது. சாறு எடுத்து இதனுடைய சாறு வர வைக்கலாம். ஆனால் சாறு எடுத்து நத்தை ஓ நத்தை மேலே விடும்போது நத்தை வந்து ஒரு மாதிரி சவுண்டு விட்டு சீரும், சரிங்களா? அதனால தான் இது பேர் நத்தை சீரியாக இருந்தது. காலப்போக்கில் நத்தைச்சூரியாக மாறிடுச்சு பேர், வேறு ஒன்றும் கிடையாது. இதுதான் ஒரிஜினல் மூலிகை, சரிங்களா?